மனிதனின் பயணம். நம்ம இந்தியாவில் இருக்கிற மனிதர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? தமிழகத்தில் இருக்கின்ற மனிதர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? சுமார் எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி africa விட்டு வெளியேறாங்க. அப்படி வெளியேறினவங்க வந்து முதல் முதலாக எந்த பக்கம் வர்றாங்கன்னா, அப்ப இந்த மூன்று மரபணுக்கள்ல எது அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் யார் முன்னாடி வந்தா பின்னாடி வந்தா கண்டுபிடிச்சிடலாம். தினபூமி யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மிகவும் அதிமுக்கியமான கண்டுபிடிப்பு ஒன்றை பற்றி பேச இருக்கிறோம். குறிப்பாக மனிதனின் பயணம். மனிதனுடைய பயணம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிற மனிதர்கள் எங்கிருந்து வந்தார்கள், தமிழகத்தில் இருக்கின்ற மனிதர்கள் எங்கிருந்து வந்தார்கள், அல்லது இப்போ நம்ம சொல்கிறோம்ல கீழடியில் வாழ்ந்த மனிதர்கள் எங்கிருந்து வந்தார்கள், இது போன்ற பல்வேறு வகையான கேள்விகளுக்கு இப்பொழுது வந்து மரபணு ரீதியாக அதை ஆய்வு செய்து கண்டுபிடித்து சரியான அளவில் அதனுடைய வயதினையும் எங்கிருந்து வந்திருப்பார்கள் என்பதை பற்றியும் இப்பொழுது கண்டுபிடித்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைய தகவல் என்பது மனிதனின் பயணம் மட்டுமல்லாமல் மனிதனோடு பயணித்த மரபணுக்களின் பயணத்தை பற்றி நம்ம பேச இருக்கிறோம். இப்போ தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மனிதன் எங்கிருந்து வந்தான், அவனுடைய வயது என்ன, அல்லது உலகின் பல்வேறு பகுதியில் வாழுகின்ற மனிதர்களின் எங்கிருந்து வந்தார்கள் என்பது போன்ற ஆராய்ச்சி என்பது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ பத்திரிகைகளிலே செய்தி ஒன்று வந்திருக்கிறது. இப்போ கீழடிக்கு அருகிலுள்ள கொந்தகையில் முதுமக்கள் தாழியில் புதைக்கப்பட்டிருந்த மனித எலும்புக்கூடுகளை வெளியெடுத்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலும் பிரிட்டனில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்திலும் இந்த ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதன்படி இப்போ கொந்தகையில் புதைக்கப்பட்ட அந்த மனிதனுடைய வயது என்ன என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இரண்டு வகையான ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள். ஒன்று, அந்த மண்டை ஓட்டை எடுத்து அதனுடைய மண்டையினுடைய அளவு பிற அமைப்புகளை வைத்து ஏற்கனவே இருக்கின்ற மண்டை ஓடுகளோடு பொருத்தி பார்த்து படங்களை வரைந்து இந்த மனிதனுடைய வயது இவ்வளவு இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். இது வந்து ஓரளவு நமக்கு ஒரு தோராயமான வயதை சொல்லக்கூடிய ஒன்று. ஆனால் அதே சமயத்தில் அந்த மனிதனுடைய எலும்புகளிலிருந்து மரபணுக்களை பிரித்தெடுத்து அந்த மரபணுக்களை ஆராய்ச்சி செய்தால் நமக்கு ஒரு உறுதியான வயது என்பது தெரியும். இந்த அடிப்படையில் இப்போ கொந்தகையில் முதுமக்கள் தாழியில் புதைக்கப்பட்ட மனிதனுடைய மண்டையோட்டை படம் வரைந்திருக்கிறாங்க. அது எண்பது சதவீதம் அறிவியல் சார்ந்ததாகவும் இருபது சதவீதம் கலைப்பூர்வமாகவும் அதை கண்டுபிடித்திருப்பதாக வெளியிட்டார்கள். அதன்படி கொந்தகையில் புதைக்கப்பட்ட மனிதனுடைய வயது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் இருக்கலாம் என்று கூறியிருக்கிறாங்க. இருப்பினும் இந்த கொந்தகையில் புதைக்கப்பட்ட மனிதனுடைய உண்மையான வயது இன்னும் துல்லியமாக கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவனுடைய மரபணுவை நாம் வந்து ஆராய்ச்சி செய்து வயதினை கண்டுபிடிக்க வேண்டும். அப்படியானால் இந்த மரபணு ஆராய்ச்சி என்பது என்ன என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். குறிப்பாக எல்லா உயிரினங்களிலும் செல்கள் இருக்கின்றன. செல்களிலே வந்து உட்கரு இருக்கு. உட்கருல வந்து குரோமோசோம்கள் இருக்கின்றன. குரோமோசோம்களில் வந்து ஜீன்கள் இருக்கின்றன. புள்ளி புள்ளியாக ஜீன்கள் இருக்கின்றன. இந்த ஜீன்கள் என்பது டிஎன்ஏக்களால் ஆக்கப்பட்டது. DNA என்ற மூலக்கூறுவால் ஆக்கப்பட்டது. இப்போ நம்முடைய உடல்ல உயிரோட DNA இருக்கு, அந்த மூலக்கூறுகள் இருக்கின்றன. இறந்துபட்ட மனிதனுடைய உடல்ல அந்த DNA என்பது ஒரு ரசாயன பொருளாக, உயிரற்ற ரசாயன பொருளாக இருக்கின்றது. ஆனால் அந்த உயிரற்ற ரசாயன பொருளை நாம் எடுத்து அது என்னென்ன பொருள்கள் இருக்கின்றன, எந்தெந்த இடத்தில் அந்த மூலக்கூறுகள் இருக்கின்றன என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். ஆகவே மரபணுக்களில் உள்ள அந்த DNA என்பது நீண்ட காலம் அது அழியாமல் இருக்கக்கூடியது. இந்த எலும்பு எவ்வளவு நாள் இருக்கிறதோ அதுவரை அது வந்து அந்த மரபணு என்பது மரபணு இருக்கின்ற DNA இருக்கும். இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் பல்லு தான் வந்து அது சிதையாமல் பல நூற்றாண்டுகள் இருக்கின்ற ஒரு மனித உறுப்பாகும். அந்த பல்லுல இருந்து தான் நம்ம வந்து DNA எல்லாம் எடுத்தோம்னா அதில் உண்மையான வயதினை நாம் கண்டுபிடிக்க முடியும். சமீபத்தில் அகமதாபாத்தில் நடந்த ஒரு விமான விபத்தில் இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. அதில் முக்கியமாக அவங்க அந்த மரபணு ஆராய்ச்சி மூலம் இறந்து போனவர்களுடைய உறவினர்கள் யார் என்பதை கண்டுபிடிப்பதற்கு பல்லில் இருந்து தான் அந்த DNA என்ற மூலக்கூறினை எடுத்து அதை கண்டுபிடித்து அதில் என்னென்ன பொருள்கள் இருக்கின்றன, என்னென்ன மூலக்கூறுகள் இருக்கின்றன என்று கண்டுபிடித்து அந்த மூலக்கூறுகளில் DNA மூலக்கூறுகள் மனிதர்களுக்கு மனிதர் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் ஒற்றுமையாக இருந்தாலும் சில இடங்களில் சில வேறுபாடுகள் இருக்கும். அந்த வேறுபாடுகளை கண்டறிந்துதான் நம்ம வந்து பிறரோடு ஒப்பிட்டு இவர்கள் இருவருக்கும் தொடர்பு இருக்கின்றது, இவர்கள் இருவரும் உறவினர்கள் என்று கண்டுபிடிக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அகமதாபாத் விமான விபத்தில் இறந்து போன இருநூத்தி நாற்பது பே நாற்பது பேர்களில் பெரும்பான்மையோருடைய டிஎன்ஏவை பிரித்தெடுத்து அதை அவருடைய உறவினர்களோடு அல்லது சொந்த மகன், மகள், அப்பா, அம்மா இவர்களோடு மட்டுமல்லாமல் பிற உறவினர்களோடு ஒப்பிட்டு கண்டுபிடித்து அந்த உடல்களை எல்லாம் ஒப்படைத்திருக்கிறார். இதுக்கு பேர் தான் மரபணு சோதனை முறை என்று சொல்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண ஒவ்வொரு மனிதனுடைய மரபணு சோதனை அல்லது குரோமோசோம்களில் இருக்கின்ற சோதனைகளை வைத்துக்கொண்டு நாம் வந்து ஒரு ஐந்தாறு தலைமுறைகளை நாம் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் நம்ம என்ன சொல்றோம்னா, இப்போ நமக்கு வந்து நம்முடைய மூதாதையர்கள் யார், நம்முடைய பாட்டன் யார், முப்பாட்டன் யார், அதுக்கு மேலே உள்ள பாட்டன் யார் என்று பல தலைமுறைகள் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து இப்போ நம்முடைய உறவு, நம்முடைய தாத்தா பா பாட்டி யாராவது இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கர்மாதி செய்ய போகிறோம் அப்படிங்கிற போது அவங்க கேட்பாங்க, உங்கள் அப்பா பேர் என்ன, உங்கள் தாத்தா பேர் என்ன, உங்கள் பாட்டன் பேர் என்ன, உங்கள் முப்பாட்டன் பேர் என்ன என்று கேட்பாங்க. நம்மளை பொறுத்தவரை தாத்தா பேருக்கு மேலே தெரியாது. ஏனென்று சொன்னால் நமக்கு வந்து அதுக்கு மேலே நமக்கு ஞாபகம் வர்றதையோ ரெக்கார்டோ இருக்காது, சொல்லி வைத்திருக்க மாட்டாங்க. ஆனால் அதை வந்து நம்ம இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா ஐந்து ஆறு தலைமுறை வரைக்கும் கூட இன்றைக்கி சாதாரணமான முறையில் வந்து நம்முடைய பாட்டன் யார், முப்பாட்டன் யார் வந்து ஆறு ஏழு தலைமுறை வரை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ஆறு ஏழு தலைமுறைக்கு மேலே இரநூறு தலைமுறை அறுநூறு தலைமுறை இருக்கின்ற மனித இனத்தினுடைய மூதாதையர் யார் என்று எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதற்கு தான் DNA மூலக்கூறுகளை கண்டறிந்து ஆராய்ச்சி செய்தாங்க. இறந்துபட்ட மனிதர்களின் DNA வை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள். அதுபோல் உயிரோடு இருக்கின்ற மனித DNA எடுத்து ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள். இப்போ நம்ம பார்த்தோம்னா இந்தியாவில் மனிதர்கள் வந்து எங்கிருந்து வந்தார்கள், அவை எங்கிருந்து எங்கே போகிறார்கள். இப்போ மனிதன் பயணம் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ மனிதனின் பயணம் எப்பொழுது துவங்கியது என்று சொன்னால், மனிதன் பரிணாமம் அடைந்தது africa வில். அந்த africa வில் இருந்து நீண்ட நாட்கள் மனிதன் africa விலே இருந்து இப்போ நவீன மனிதன் என்பவன் தோன்றி சுமார் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வருஷங்கள் தான் இருக்கும். ஆனால் நீண்ட நாட்களாக அவன் africa விலே இருந்திருக்கிறான். ஆனால் அங்கு வந்து சுற்றுச்சூழல் என்பது மோசமாகி வாழ முடியாத அளவுக்கு ஆகிய சூழ்நிலையில் அப்பொழுது வந்து அவங்க வந்து புல்வெளிகளில் வசித்திருந்தாங்க. அந்த புல்வெளிகள்லாம் மறைந்து காடுகள் உருவான பொழுது அந்த இடத்தை விட்டு அவங்க வந்து வெளியேறாங்க. அதாவது சுமார் எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி africa விட்டு வெளியேறாங்க. அப்படி வெளியேறினவங்க வந்து முதல் முதலாக எந்த பக்கம் வர்றாங்கன்னா அரேபியா, india, india வழியாக ஜப்பான், அதைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியா என்று ஒரு முதல் கட்டமான மனிதன் பயணம் ஆரம்பித்திருக்கிறது. அப்போ முதல் முதல்ல நமக்கு இந்தியாவுக்கு வந்தவர்கள் செங்கடல் வழியாக, அரேபியா வழியாக, நம்ம மேற்கு கடற்கரையான குஜராத் வழியாக வந்து தென்னிந்தியாவுக்கு வந்து தென்னிந்தியாவிலிருந்து அவங்க வந்து கிழக்கு ஆசியா போய் அதை தொடர்ந்து அப்புறம் வந்து ஆஸ்திரேலியா போயிருக்காங்க. அப்போ இதை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால், இதை வந்து சமீப பல காலங்களுக்கு முன்னாடியே மனிதனுடைய மரபணுக்களின் பயணத்தை ஒரு ஆராய்ச்சி செய்திருக்காங்க. சுமார் எண்ணூறு பேர் கொண்ட பல்வேறு மனிதர்களினுடைய மரபணுக்களை எல்லாம் எடுத்து ஆராய்ச்சி செய்து இந்த மரபணுக்கள் வந்து எதோடு ஒத்து போகின்றன என்று அவங்க ஆராய்ச்சி செய்திருக்காங்க. அப்படி ஆராய்ச்சி செய்த போது எண்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி புறப்பட்ட அந்த ஆதி தாயினுடைய மரபணு என்பது உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய விருமாண்டி என்பவருடைய மரபணுக்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ ஆதி தாயினுடைய மரபணு என்பது அந்த DNA என்பது அந்த விருமாண்டி என்று சொல்லக்கூடிய அந்த மனிதனிடம் இந்தியாவில் இருக்கிறது. இதுதான் வந்து இந்தியாவில் முதல் முதல்ல உருவான மனித சமுதாயம். இதே போல இந்தியாவில் பல்வேறு வகையான மனித பறவைகள் நடந்திருக்கு. இது முதல் கட்ட பயணம். இந்தியாவை பொறுத்தவரை ரெண்டாம் கட்ட பயணம் எங்கிருந்து வந்து சொன்னால் ஈரான்ல இருந்து அந்த வடமேற்கு பகுதியை வழியாக வந்து அவங்க வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து அவங்க வந்து செட்டில் ஆகுறாங்க. அதாவது மெசபடோமியா போன்ற இடங்களிலிருந்து அவங்க வர்றாங்க, ஈரான் பகுதியிலிருந்து வர்றாங்க. அப்போ அவங்களுடைய காலம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து சுமார் ஏழாயிரம் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வர்றாங்க. அவங்க வந்து ஈரான்ல இருந்து வந்து அங்கேயே இருந்த ஆதிகாலத்து மனிதர்களோடு இணைந்து அங்கே வந்து அந்த சிந்துவெளி நாகரிகம் உருக்கா உருவாக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஒரு மைக்ரேஷன் வருகிறது. அது எங்கே இருந்து வருதுன்னா ஐரோப்பா பக்கம் இருந்து வருகிறது. ஐரோப்பாவில் இருந்து ஆப்கானிஸ்தான் வழியாக உள்ள வரும் பொழுது அவங்க பேசி வந்த மொழி தான் அந்த ஆரிய மொழி. அதனால தான் அவங்கள வந்து ஆரியன்கள் என்று சொல்கிறோம். ஏற்கனவே சிந்து சமவெளியில திராவிட மொழி பேசிய மக்கள் இருக்கிறார்கள். இந்த மொழி என்பது இந்த மண்ணுக்குரிய மொழி. இப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஏற்கனவே அவங்க மொழியை உருவாக்கி அந்த மொழியோட அவங்க வந்து வர்றாங்க. அவங்க வந்து யாருன்னா மேய்ச்சல் சமூகம், கால்நடைகளை வளர்க்கின்ற சமூகமாக அவங்க இந்தியாவுக்குள்ள வர்றாங்க. அப்போ அந்த மூன்று வகையான மனித இனங்கள் வெவ்வேறு காலகட்டத்தில் இந்தியாவுக்குள்ள வந்திருக்காங்க. அப்போ இதை மூன்று வந்து நம்ம பேசுகிறோம். மூன்று இது எல்லாமே தற்பொழுது தனித்தனியாக இல்லை, எல்லாமே ஒன்றோடு கலந்து இன்றைக்கு மனித இனம் என்பது ஒரு கலப்பு மரபணுக்கள் கொண்ட மனித இனமாக இன்றைக்கு இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறாங்க. ஆனாலும் இருந்தாலும் இப்ப என்னுடைய மூதாதையர்கள் ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த மூதாதையர்கள் யார் என்று இப்பொழுது நான் கண்டுபிடிக்க முடியும். ஒருத்தர் அப்படி ஒரு சோதனை செஞ்சார். ராமநாதபுரத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து என்னுடைய மூதாதையர் ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி என்னுடைய மூதாதையர் யார் என்று அவர் வந்து ஆராய்ச்சி செய்யும் பொழுது நம்ம கொடுத்தோம்னா அவங்க ஆராய்ச்சி செய்து கொடுப்பாங்க. அவர் வந்து சிந்துவெளி நாகரிகத்தில் இருந்திருக்காங்க. அப்புறம் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி எங்கே இருந்திருக்காங்க என்று கேட்ட பொழுது அவங்க இன்றைக்கு கீழடி இந்த ஏரியாவில் இருந்த மனிதர்களாக இருக்கிறாங்க. அப்போ மரபணு ஆராய்ச்சி என்பது மனிதன் பயணத்தை போலவே மனிதன் கூடவே மரபணுக்களும் பயணம் செய்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் பரவி இருக்கிறது. இப்ப வந்து இந்த மரபணுக்கள் ஆராய்ச்சி பொறுத்தவரை மூன்று வகையான ஆராய்ச்சிகள் இருக்கு. ஒன்று என்னன்னு சொன்னோம்னா தாயினுடைய மைட்டோகாண்ட்ரியா, அதுதான் வந்து எந்தவித கலப்பும் இல்லாமல் சிதைவும் இல்லாமல் சில சில மாற்றங்களுடன் அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது.
சுமார் ரெண்டு லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடி உருவான மனித இனத்தில் எண்பதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி அந்த ஆதி தாய் africa விலிருந்து புறப்பட்டு அரேபியா வழியாக செங்கடல் தாண்டி, அப்போ வந்து அவங்க கடல் ஓரங்களில் தான் வர்றாங்க, கடற்கரை ஓரம் தான் வர்றாங்க. குஜராத் வழியாக வந்து தென்னிந்தியா வந்து அப்புறமா இந்தியாவை விட்டு கிழக்காசிய நாடுகளுக்கு போகிறாங்க. அங்கங்கே கடல் வந்து உள்வாங்கி அப்பொழுது வந்து பனிக்கட்டி காலம், கடல்லாம் உறைந்து நிலப்பகுதி அதிகம், கடல் குறைந்து இருக்கிறது. சிற்சில இடங்கள்ல வந்து கடல் இருக்கும், கால்வா மாதிரி இருக்கும். உதாரணம் இப்போ பாம்பனுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில கடல் இருக்க மாதிரி சின்ன சின்ன நீரோட்டங்கள் இருக்கும், கடல் இருக்கும். அதுக்கு வந்து ஜலசந்தி, நீரிணைகள்னு சொல்கிறோம். அதை வந்து அவங்க மரக்கட்டைகள் மூலமாகவோ தான் சென்றிருக்காங்க. அதை கடந்து அடுத்த நிலத்துக்கு போயிடுவாங்க. இப்படித்தான் வந்து மனித இனமானது முதல் கட்டத்தில் பரவி இருக்கு. இப்போ நம்ம வந்து இங்கே பதினையாயிரம் இருபதாயிரம் வருடங்களுக்கு வந்த முன்னாடி வந்த மனித இனம் என்பது இங்கே இருக்கக்கூடிய ட்ரைபல் பாப்புலேஷன் என்று கூறக்கூடிய பழங்குடியினத்த பக்கத்தில் இருக்க இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் வந்து உசிலம்பட்டி இந்த மாதிரி பகுதிகளில் அவர்களெல்லாம் பழங்குடியை சேர்ந்தவர்கள் என்று நாம் இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அது உண்மைதான். அவங்களுக்கு பழங்குடி சான்றிதழெல்லாம் நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆமாம், மரபணு ரீதியாகவே அவங்க இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்காங்க. ஏனென்று சொன்னால் அவங்க அவங்க க திருமணம் செய்வதெல்லாம் அந்த குழுக்களுக்கிடையே செய்கின்ற காரணத்தினால அந்த மரபணுக்கள் இன்னும் வந்து ரீட்டைன் ஆகியிருக்கிறது. இந்த விருமாண்டி என்பவருடைய மரபணு வந்து அவருடைய அம்மா கொடுத்த மரபணு மைட்டோகாண்ட்ரியல் DNA ன்னு சொல்கிறோம். அதை அதனுடைய மூலக்கூறுகளை எடுத்து ஆராய்ந்து பார்த்தால் எண்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி africa வில் வாழுகின்ற மூதாதையரோட மரபணுக்கு ஒத்திருக்கிறது என்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு வகை. இது இன்னொன்று வந்து ஒய் குரோமோசோமல் DNA அனலைசிஸ் என்று சொல்கிறோம். அது என்னன்னு சொன்னோம்னா, ஆண்கள், இந்த ஆண் எங்கிருந்து வந்திருப்பார்? இப்போ ஆண் பெண் எல்லாருக்குமே வந்து தாயினுடைய மைட்டோகாண்ட்ரியல் DNA வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆணுடைய தொடர்ச்சி, ஆணுடைய பரம்பரையை கண்டுபிடிக்கணும்னா ஒய் chromosome. ஒய் chromosome என்பது ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஆண்களுக்கு எக்ஸ் அண்ட் ஒய் என்ற இரண்டு குரோமோசோம்கள் இருக்கின்றன. அதுதான் ஆண் குழந்தையை பிறக்க வைக்கிறது. பெண்களுக்கு எக்ஸ் எக்ஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டு எக்ஸ் chromosome இருக்கின்றன, அது பெண் குழந்தையை பிறக்க வைக்கிறது. அப்ப இந்த ஒய் chromosome என்பது ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த ஒய் குரோமோசோமும் எந்தவித மாற்றமும் அடையாது. அதில் இருக்கக்கூடிய டிஎன்ஏக்களும் மாற்றங்கள் அடைவது ரொம்ப குறைவு. ஆகவே ஒய் குரோமோசோமில் இருக்கக்கூடிய மரபணுவை வைத்து ஆதிகாலத்து அவருடைய முப்பாட்டன் பாட்டன் முப்பாட்டன் அவங்க தாத்தாவை கண்டுபிடிக்கிறது. அதையும் ட்ரேஸ் பண்ணி போனோம்னா அவர் எங்கே இருக்காருன்னா africa வில் தான் இருக்கார். அப்போ இந்த வகைகளில் தாயினுடைய மைட்டோகாண்ட்ரியா, அது மாதிரி முப்பாட்டன் பாட்டன்களுடைய ஒய் குரோமோசோம்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்தியாவை பொறுத்தளவில் south india வில் ஒரு பழமையான DNA இருக்கின்றது. இவர்கள் தான் முதல் முதலில் இந்தியாவில் வந்தவர்கள். அடுத்தபடியாக அந்த சிந்துவெளி நாகரிக பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ஷியன்ட் சவுத் இந்தியன் ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய மரபணுக்கள் கொண்டிருக்காங்க. அது தவிர மூன்றாவது அலையாக வந்தவர்கள் வந்து ஆரிய மொழி பேசி வந்து கொண்டவர்கள். அவர்களிடம் இருப்பது வந்து பார்த்தோம்னா அது ஒரு வகையான மரபணுக்கள். அப்ப இந்த மூன்று மரபணுக்கள்ல எது அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் யார் முன்னாடி வந்தால் பின்னாடி வந்தால் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ உதாரணம் பார்த்தோம்னா வட இந்தியாவில் இருக்கின்ற பெரும்பான்மையான சமூகத்துல இந்த மூன்றாவது வந்தார்கள் பாருங்க, ஆரிய மொழி பேசி வந்தார்கள் பாருங்க, அவங்களுடைய மரபணுக்கள் தான் அவங்கள்ட்ட அதிகமாக இருக்கு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாவது அலையில வந்து அந்த பாப்புலேஷனுடைய மரபணுக்கள் இங்கே ரொம்ப ரொம்ப குறைவு. கலப்பு ஏற்பட்டிருக்கிறது, ஆனால் ரொம்ப ரொம்ப குறைவு. அதை வைத்து கொண்டு தான் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா முதல் முதலில் வந்த அந்த DNA வந்து எம் டைப், அந்த எம் டைப் வந்து இங்கே வந்து நமக்கு அதிகமாக இருக்கிறது. அதே போன்று முதல் முதல்ல வந்த ஒய் குரோமோசோமில் இருக்க ஜீன்களில் எடுத்து பார்த்தோம்னா வட இந்தியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஆர் ஒன் டைப் என்ற அந்த இதில் பிற்காலத்தில் வந்தவர்களுடைய அந்த ஆரிய மொழி பேசி வந்தவர்களுடைய அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஆன்ஷியன்ட் பண்டைய காலத்தில் வந்தவர்களுடைய ஒய் chromosome இருக்கின்றனால அது வந்து ஹெச் டைப் என்று குறிப்பிடுகிறோம். இது தவிர வடகிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியவங்க அல்லது வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இருக்கக்கூடியவங்களை பார்த்தோன்னா அவங்களுடைய ஒய் குரோமோசோமல் DNA வகை அந்த குரூப் வந்து ஓ குரூப்பாக இருக்கிறது. நம்ம south india வில் இருக்கின்ற குரூப்பில் இருக்கக்கூடிய ஒய் குரோமோசோமல் DNA வந்து ஹெச் குரூப்பாக இருக்குது. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒய் குரோமோசோமல் DNA என்பது ஆர் குரூப்பாக இருக்குது. அப்போ மூணு வகையான வேறுபாடு கொண்ட மரபணுக்கள் கொண்ட ஒய் குரோமோசோமல் இருக்கின்றன. ஆனால் இதை இது வந்து இதை வைத்து கொண்டு நாம் வந்து எந்த அலையில வந்தோம், முதல் அலையில் வந்தோமா, ரெண்டாவது அலையில் வந்தோமா, மூணாவது அலையில் வந்தோமா என்று நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த அதனால தான் வந்து இந்த மரபணு பயணம் என்பது மனிதர்கள் பயணம் செய்யும் பொழுது கண்டம் விட்டு கண்டம்லாம் போன சூழ்நிலை இன்று வந்து உலகம் முழுவதும் மனிதன் பரவி இருக்கிறான். அப்போ உலகம் முழுவதும் இருக்கின்ற மனிதர்களுடைய பயணத்தை நாம் இப்பொழுது ஆராய்ச்சி செய்தோம் என்று சொன்னால் அவர்களுடைய மரபணுக்களை இப்பொழுது உயிர் வாழ்ந்து கொண்டிருக்க மனிதர்களுடைய மரபணுக்களை எடுத்து DNA ஆராய்ச்சி செய்தோம் என்று சொன்னால் அவர்கள் வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தவர்கள் என்று கண்டுபிடித்து விடலாம். அவர்களுடைய மூதாதையர்கள் யார் என்று ஓரளவு கண்டுபிடித்து விடலாம். ஆனால் நம்ம பொறுத்தவரை இன்றைக்கு வந்து இந்தியாவில் வந்து மூன்று வகையான மரபணு தொகுதிகள் கொண்ட மனிதர்கள் வாழுகின்றார்கள். இருந்தாலும் எல்லா மனிதர்களிடமே இந்த கலப்பு மரபணு வந்துவிட்டது. மரபணுக்களுடைய மூலக்கூறுகளுடைய அளவுகள் வேறுபடும் பொழுதுதான் நம்ம வந்து அவங்களுடைய பயணத்தை நாம் கண்டுபிடிக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய விரும்பாண்டி தான் முதல் பயணத்தில் வந்த தாயினுடைய பரம்பரையை சார்ந்தவன். அடுத்தபடியாக வந்தது வந்து சிந்துவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய பரம்பரை. அந்த சிந்துவெளி நாகத்தை தொடர்ந்து இரண்டாவது நகர நாகரிகமாக இன்றைக்கு சொல்லக்கூடிய கீழடி அல்லது ஆதிச்சநல்லூர் போன்ற இடங்களில் வாழ்கிறவர்கள் எல்லாம் அந்த இரண்டாம் கட்ட அலையை சார்ந்தவர்கள். மூன்றாவது கட்ட அலையை சார்ந்தவர்கள் தான் வந்து இன்றைக்கு வந்து ஆரிய மொழி பேசி அவர்கள் இந்தியாவில் உள்ளே வந்து உருவாக்கப்பட்டு அடுத்த நாகரிகம் இன்றைக்கு. இப்போ அதை பற்றி நம்ம மூன்று வகை நாகரிகங்கள் மூன்று இருந்தன. இப்போ எல்லாமே ஒரே வகையான நாகரிகமாகத்தான் மாறிவிட்டிருக்கிறது. இருப்பினும் நாம் வந்து மனிதர்கள் பயணம் செய்தது போல மனிதர்களின் பயணத்தை பற்றி எழுதுவார்கள். அதை போன்று நாம் மனித மரபணுவினுடைய பயணத்தை இப்பொழுது எழுதியிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.